ஆமாம் ஆமாம், இவ்வளோ நல்ல விஷயத்துக்கு தானே போகிறாளுவ. ம் எங்கிட்டாவது எவ குடியாவது கெடுக்கிறதுக்கு போவாளுவ. ம் இந்த பத்மினி மருமக ஏகவள்ளியை என்ன நினச்சிங்கட்டி? ம் ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்க. இனி என் வீட்டை உடைப்பேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். அதை பற்றி நீ கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு உனக்கு தகுதி இல்லை பார். ம் என்னமோ ஒட்டடை குச்சி மாரி இருந்துக்கிட்டு பேசுகிற பேச்சு. ஏன் இ- கால் தூசுக்கு வருவியாட்டி எடுபட்டவளை? ம் எப்போ பாரு உன்கிட்ட பெரிய ப- ல- பெ- ல- லம்பாடியாக இருக்குது. ம் சரியான லம்பாடி தானே நீ நீனு பேசுகிறா பேச்சு. ம் போகிறாளாம் போவ நல்ல விஷயத்துக்கு போகிறாளாம். நம்ம என்ன நாரி போய் கிடக்குறோமா, இல்லை நம்ம எனக்கு அதிர்ஷ்டம் கட்டு போய் கிடக்குறோமா? என் மாமன் மாதத்துக்கு ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறான். என் சின்ன மாமன் மாதத்துக்கு ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குறான். என் புருஷங்காரன் குடியேன்னு ம் வெளிநாட்டிலே குடி கிடக்குறான். ம் உம்மா காசையும் வச்சுக்கிட்டு ஆளை தெரியாத நான் இருக்கிறேன். என்னமோ பேசுகிற பிச்சைக்காரி. ம் என்னமோ பேசுகிறா பேச்சு. இதில் வர ஊருக்குள்ளே இவளுக்கு அஞ்சு கோடி சீர் வந்துருச்சான். அதுக்குன்னு ஒரே வழியாக இந்த ஊரை ஆளுகளை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுது. ம் என்னென்ன இவங்க ரொம்ப கேவலமாக சீப்பாக இடம் போட்டுக்கிட்டியே. ம் என்னென்னமோ பேசுகிற பேச்சு. ம் இனி என்னை பற்றி பேசுறதுக்கு உனக்கு எத்தும் இல்லட்டி, எத்தும் இல்லை. ம் மூஞ்சி மொகரையும் பாரு. ஒரு நாத்தனாருக்கு ஒரு நல்லது கெட்டது செய்ய முடியல. ஒரு பொங்க தீபாவளிக்கு ஒரு ப- ப- ஒரு ஒரு செ- செய்முறை செய்ய முடியல. பேசுகிற பேச்சு. எவ்வளோ கண்டாலும் உனக்கு அலர்ஜிடி. ம் எவளுக்கும் ஒரு நல்லது கெட்டது செய்ய மாட்டேன். ஒரு ரூபாய்க்கு ஒரு துணி வாங்கி ஒரு ஒரு- ஒரு டீ வாங்கி கொடுக்க மாட்டேன். துணிக்கு எங்கே போகிற? ம் உன் தங்கச்சி மவனுக்கு, ம் உன் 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 நாத்தனா மவனுக்கு ஒரு ஒரு சட்டி துணி வாங்கி கொடுத்துட்டு பெட்டி. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு பக்கத்து வீட்டில் இருந்துக்கிட்டு என்னென்ன நடக்குது போகுது வருதுன்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் நான் இருக்கிறேன். வீட்டுக்கு வந்தவளையும் உன் மவன் காது குத்துக்கு வீட்டுக்கு வந்தவளையும் ஒரு அப்படியே அடிச்சல்ல துரத்தி விட்ட. நீ எல்லாம் வாழ வந்தியா இல்லை எப்படி கெடுக்க வந்தியாட்டி? பேசுகிற பேச்சு. இந்த ஏகவள்ளிக்கிட்ட மட்டும் கு- பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, எக்கச்சக்கமாக கேட்டுவிடுவோம். எக்கச்சக்கமாக மரியாதை கட்டுவிடுவோம். மரியாதை. என் வீட்டில் உடப்பேன், என்ன வேணா பண்ணுவோம். ட்ரு ட்ருன்னு சத்தம் கேட்பேன். இல்லை போ இ- எதையோ போட்டு உடப்பேன். உனக்கு என்னட்டி வந்து கிடக்கு? பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீடு. ம், இன்ன வரைக்கும் ஒ- ஒரு இதுக்கு ஒரு வார்த்தைக்கு ம், உ- ஒரு நல்லது கெட்டதுக்கு நானாவது கூப்பிட்ருக்கேன் உன் மாமியாரை. ம் பேசுகிறா பேச்சு. நம்ம ரெண்டு பேரும் பேச கொள்ள இந்த ம- என் ப என் மாமியாரை எதுக்கு இழுக்கிற? ம் எடுபட்டவளை. என் மாமியார் என்ன மாதிரி பொம்பளைன்னு உனக்கு தெரியுமாட்டி? ம் அவளே அப்படி சிரிப்பா சிரிச்சுக்கிட்டு ஊர் ஃபுல்லாக சீலை புண்ணு பிடிச்சிக்கிட்டு கிடக்கிறா. ம் அவளாம் ஒரு பொம்பளைன்னு அவளை வந்து அவள் மருமவன் வர என்ன சொல்கிற? ம் என் அவளுக்கெல்லாம் நான் மருமவல்லடி. ம் என்னை பற்றி நீ பேசுறதுக்கு உனக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது பார்த்துக்க. ம் உன்னை பற்றி பேசிட்டே, உன் மாமியாரை பற்றி பேசி, உன் நாத்தனாரை பற்றி பேசி, எவளை பற்றி வேணாலும் நான் பேசுவேன். ஆனால் என் மாமியார் மாமியாருன்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்காத. மாமியார் சரியில்லைன்னு தானே அடித்து துரத்தி விட்டேன். ம் அவளை என்னமோ இழுத்துக்கிட்டு இவ பேசுகிறா பேச்சு. ம் இன்னும் இனி என்ன இனி ஏதாவது ஒரு வார்த்தை பேசணும்னு வச்சுக்கேன், அவ்வளவுதான் பார்த்துக்க. ம் அந்த ட்ரில்லிங் மிஷின் எடுத்துகிட்டு வந்து உன் வாயில் டொர்ரு டொர்ருன்னு விட வேண்டியதான் அடுத்த பக்கம். ம் பேசுகிறா பேசி பே பேச வந்துட்டா பேச்சு. இவெல்லாம் ஊரில் ஒரு பெரிய மனுஷன்னு இவ்வளோ நம்புற பாரு. இங்கே பாருங்க, உங்களை என்ன யாருன்னு கூட நான் பார்த்ததில்லை இது வரைக்கும். ஆனால் நானும் கட்டிக்கிட்டு இந்த ஊரில் முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகி போச்சு. என்னமோ நீங்கள் இவ கூட சேர்ந்துக்கிட்டு எப்படி தான் திரியிறீங்கன்னு தெரியலை. வீட்டில் இருந்துக்கிட்டு என்னென்ன பேச்சு பேசிக்கிட்டு என்னென்ன பாடுபடுத்திக்கிட்டு அக்கத்து பக்கத்தில் இருக்கிறவளெல்லாம் ஓமல் தான் ஒரே கருகி ம் வயிறே தீஞ்சு போயிடும். இவ வயிற்றுல அடிக்கிற எரிச்ச நாத்தம் ஊரெல்லாம் நாத்தம் அடிக்க தான் செய்யுது. ம் இவளை ஒரு ஆளுன்னு இவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நீங்களும் வாரிங்க பாருங்க. நான் என்னத்த சொல்லுவேன், எல்லாம் எங்கள் நேரம். ம் என்னம்மா ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறீங்க, ரெண்டுத்துக்கும் ஒன்றும் குறைச்சல்லாத்தான் சேர்த்துருப்பீங்க. எங்களுக்கு தேவையில்லாத வேலை இது. இனி என் வீட்டை பற்றி இவ இழுக்கவே கூடாது பார்த்துக்குங்க, சொல்லிவிட்டேன். பொதுவான ஒரு ஆள் வேணுமில்ல உங்ககிட்ட சொல்லிவிட்டேன். இனி எங்கள் வீட்டில் நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம், இவ எதுவும் கேட்கக்கூடாது. கேட்டானா அடுத்த கட்டம் இவளை போட்டு போனம் புரட்டுற மாதிரி புரட்டி எடுத்துவிடும். புரட்டி சும்மா என்கிட்டலாம் வேலை வச்சுக்க கூடாது.
பார்த்துக்கிட்டியாக்கா? ம் நல்ல இடத்துக்கு போகிறோம்னு நம்ம சொன்னால் ம் நம்மளை என்ன எத்தனை பேர் குடியை கெடுத்துருக்குறோம். என்ன மாதிரி பேசுகிறா பத்தே ஏகவள்ளி. இவளை கிழிச்சு கீழே போ போட்டான்னா எல்லாம் அவன் மாமியாருக்கு ச போனால் போகுதுன்னு மரியாதை கொடுத்து இந்த பொம்பளை கிட்ட சண்டை வாங்காமல் விட்டா என்னென்ன பேச்சு பேசுகிறா பத்தியா? ம் எதானே பேசுறது பற்றிக்கிட்டியா? ம் மாமியாருக்கு சோறு போட்டால் தானே மாமியாரோட ந இது தெரியும். இவளையே சம்பாரித்து இவளையே ஒண்டிமாக வச்சு அழுத்திக்கணும்னு நினச்சிக்கிட்டு மாமியாரை அடித்து துரத்தி விட்டா. அதுக்குன்னு தான் இவ மாமியாரை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்கிறா. இவ இவ இவளாம் நல்ல பொம்பளையாக இருந்தால் எதுக்கு இவ இவ பத்து மணி மருமவ அப்படின்னு சொல்கிறாங்க ஊருக்குள்ளே. ம் பத்து மணி பொம்பளை நல்ல பொம்பளை, அதனால் அவளை பற்றி பேசுகிறோம். ம் அதுவே பின்ன இவ பத்து மணிக்கு மருமவளாத மாமியாரா இவ இல்லை மவளா? ம் எடுபட்ட சிரிக்கி என்ன நான் பேசி பேசுகிறா, நீ பார்த்துக்கிட்டு செவனோன்னு நிற்கிறியத்தா? ம் என்ன ஒன்றைய வர பொதுவான ஆள் நீங்கள் கேளுங்கன்றால நம்ம போகிற இடத்தெல்லாம் விளங்காதுனால அதுக்கு முன்னாடி அதை கேட்டியா நீனு? சரியான பொம்பளை இவ, சரியான மோ மோசமான பொம்பளை இவ. பக்கத்தில் இருக்கிறானே இத்தனை நாள் வாய் திறக்காமல் இருந்தேன். அதுக்குன்னு என்னாடி அது ஒரு வருஷமாவா வீட்டை உடச்சி உடச்சி பூசுறது? பூசுனா நமக்கும் பக்கத்தில் இருக்கிற ஆளுலாம் நம்ம நிம்மதியாக இருக்கிறதா என்னம்மா நீ சொல்லு. ம் இவெல்லாம் ஒரு ஆளுன்னு பேசிக்கிட்டு இவகிட்ட பேசுறதுக்கு நமக்கு இது இல்லை. அதுக்கட்டில அந்த சூளாகி போயிடுவா என்கிட்ட. அது நேரமும் நல்ல நேரம் போகுது. இந்த ஏழரை நாட்டு சனி என்கிட்ட மாட்டிக்கிட்டு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. வாத்தா கிளம்புவோம்.
ஓஹோ நானா, ஓ சூளாயிக்கிட்ட போறீங்களா? சூளாயிக்கிட்ட அட்டியே உன்னை நல்லவனு நினச்சேன் டி, நீயும் நல்லவனு நினச்சி உன்னைய பொதுவான ஆளுன்னு வர சொன்ன பாரு. எனக்கு தேவட்டி. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு மைய மந்திரம் வைக்கத்தான் போறீங்களே இந்த சூளாயிக்கிட்ட. ஐயா ஐயா, நானும் ஊருக்குள்ளே என்ன மாதிரி பொம்பளை பார்த்தா ரெண்டு பொம்பளை நல்ல குடும்பக்காரவனு நினச்சேன். என்னதான் சண்டை போட்டாலும் நீங்களும் போய் சூளாகிட்ட போகிறீங்களே, நல்லா போங்க போங்க. எவ வீட்டு குடும்பம் இன்னைக்கு குட்டிச்சாவரா போக போதோ தெரியலையே. ம் அட்டியே நானாவது ட்ரில்லிங் மிஷின் வச்சு தாண்டி டொர டொரன்னு சத்தம் போட்டேன். இந்த ஊருக்கு இடைஞ்ச கொடுத்தேன். நீங்கள்லாம் ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்குனே போகிறீங்களே டீச்சர். இது சூளாயி வீட்டுக்கு நீங்களாம் என்ன பேசுகிறீங்களே டி பேச்சு. ஐயையோ கடவுளே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் பேசினா என்னைய கொலை பண்ணிடுவீங்க போல இருக்க. ஐயையோ என்ன குடும்பத்தில் ஐயையோ போயும் போயும் அந்த ம் அம்புஜம் அத்தை என்ன மாதிரி ம் என்னத்தை சொல்கிறது. ம் அந்த அத்தை எடுத்த பொண்ணும் சரியில்லை ஒன்றும் சரியில்லை. எம்மா சாமி கல் இவளெல்லாம் கட்டிக்கிட்டு வரத்துக்கு முன்னாடி இவ புருஷன் இவ மாமியார் இவ நாத்தனாரெல்லாம் நாங்களாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்தோம். என்னைக்கு இந்த எடுபட்ட வந்தாலும் அன்னைக்கே வேற அறுத்து வெந்நீரை ஊற்றிவிட்டா. அதுலேருந்து பேசாமல் கடந்தது தான் இருபது வருஷம் ஆகுது. இன்றைக்கி என்னமோ இவ ப இவ பேசுனதை தாங்க முடியாதானே நானும் பேசுகிறேன். ம் என்ன மாதிரி பேசுகிறா பாரு.
அட்டியே யாரட்டி சொன்ன? ஃபஸ்ட்டு என் மாமியார் நல்ல வன்றியே, என் மாமியார் பேர் என்னன்னு தெரியுதா? ம் அம்பு சன்ற என் மாமியார், என் மாமியார் பேர் பங்கசமட்டி. ம் பேசுங்க பாருட்டி, இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காத. ஓஹோ, அப்போ என் புருஷன் என் நாத்தனார் என் மாமியாரெல்லாம் நீ தான் கைக்குள்ளே போட்டு வச்சிருந்திய. வாங்கிட்டு அவன் அவன் பிட்டை போட்டிருந்தாலும் போட்டிருப்பான் என் புருஷங்காரன். ம் என்ன மாதிரி பேச்சு பேசுகிறா பத்தியா? அப்போ என் ஒரு ஆம்பளைக்கிட்ட என்னடி உனக்கு பேச்சு ஒன்று கிடக்கு? கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆன பொம்பளை ஒரு ஆண்டி நீனு, நீ ஒரு ஆண்டியாச்ச, நீ எதுக்குடி ஒரு வயசு பையன்கிட்ட உனக்கு என்னடி பேச்சு வண்டி கிடக்கு? ம் நீ எல்லாம் சரியான பிராடுன்னு சொல்லிக்கிட்டாளோ ஊருக்குள்ளே. நானும் சரி போய் தொலையுது இந்த சனியங்கிட்ட என்னத்தை வார்த்தை கொடுத்தோம்ட்டு செவனோன்னு சித்தனாய் செருப்பு கடிச்ச மாதிரி நான் போகிற வார இன்னைக்கு என்ன மொத்த மொத்த க சலிப்பையும் போட்டு கொட்டுற படுறக்கு. இருபது வருஷம் என்கிட்ட பே என் புருஷங்கிட்ட பேசாத கவலை எல்லாம் இன்னைக்கு கொட்டி தீக்கிறா போடுறக்கு. ம் செவனோன்னு நிற்கிது அந்த அக்கா. அந்த அக்கா என்னை கூப்பிட வந்துக்கு எவ விட்டு குடும்பத்தை நாங்கள் கெடுக்கிறதுக்கு போகிறோம் காலையே. ம் ஏன்னா பேசுகிற பேச்சு இவ தான் நல்லவன் நாங்கள் கெட்டவன். நான் எகாரட்டி என் வீட்டில் ஏகப்பட்ட பில்லி சுனி எவ்வளோ வச்சுக்கிறான். இந்த பக்கத்து வீட்டுக்காரி தான் வச்சாலோன்னு காலைல குடுக்குடு வீட்டுக்காரன் சொல்லிட்டு போகிறான். அப்போ நீ தான் வச்சுன்னு எனக்கு ஒரே சந்தேகம். ஒன்றை தாண்டி இப்போ போய் வச்சு சாவடிக்க போகிறான். வேணா நீனே நான் வாங்கிட்டே தான் சொல்கிறேனே, ம் உன்னை தான் சாவடிக்க போகிறேன் பார். ம் என் வீட்டில் மைய மந்திரம் வச்சு ம் என் புருஷனை என் கூட சேர்ந்து வாழ விடாத அளவுக்கு நீ பண்ணிட்டேன்னு நான் இன்னைக்கு சப்போ இப்போ இப்போ முடிவு பண்ணுறேன். இத்தனை நாள் எனக்கு அந்த முடிவே கிடையாது பாரு, இன்னைக்கு முடிவு வருது எனக்கு. ம் உன் மொகர கட்டைக்கு அந்த ஆள் என்ன உயரம், என்ன அழகு, என்ன கலரு, ம் அந்த ஆள் கேட்குதோ உன் மொகர கட்டைக்கு. ம் வயசு பையனாக இருக்கும்போதே வளைச்சி போட பற்றியே நீ உன்ன மாதிரிலாம் ஆள்லாம் நான் எங்கிட்டும் பார்க்கல எங்கிட்டும். ம் அதை தான் அந்த கோவத்தை எக்கா கொட்டுறா என் மேலே. இல்லைன்னா இவளாம் அங்கே இத்தனை நாள் வாயை மூடிக்கிட்டு இருந்தவ இன்னைக்கு என்னத்துக்கு பேசுகிறா பேச்சு. மூஞ்ச பாரு, மூஞ்ச நல்லா முட்டை மூஞ்சி மாரி வச்சுக்கிட்டு முட்டையை அழுவி போன முட்டை கணக்கில் இருந்துக்கிட்டு. ம் நீ எல்லாம் ஒரு பொம்பளைண்டி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத டீ, ஒழுங்கு மரியாதை உள்ளே போயிரு. இல்லை இந்த நாலு கையும் காலையும் உடச்சி கையை முதுகில் கட்டி அனுப்பி விட்றோம் பார்த்துக்க. நாங்கள் சூளாயி வீட்டுக்கு போனோம்னா எவ வீட்டு வாழ்க்கையாவது கெடுக்க தான் போகிறோம்னு உனக்கு எந்த எடுபட்டவ சொன்னது? ம் எங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும், நாங்கள் போவோம். ம் பேசுகிற பேச்சு நெசமால தான் எக்கா நல்லா கேட்டுக்க. காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு இருக்கும் குடுக்குடுப்பக்காரன் வந்து உன் வீட்டில் உன் புருஷனையும் ஒன்றையும் வாழ விடாத அளவுக்கு எவ்வளோ உரத்தி நைட்டோட நைட்டாக வந்து எலுமிச்சம்பழம் தகடு தலைச்சமுள்ள மயிரெல்லாம் புதைச்சி வச்சுருக்கிறான், ப வச்சிருக்கிற ஆளுவோ செருக்கி பயலுவோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறான் அந்த ஆள். ம் நம்ம என்ன முன்ன பின்ன கொடுத்து வச்சோமா இல்லை சொல்லி கொடு சொல்லி சொ சொல்லுன்னு சொல்கிறோமா என்னன்னு சொல்லு பார்ப்போம் நீயே. ம் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு திரியிற ஆளுக்கு எவனு தெரியல, எவன் எந்த எடுபட்டவன்னு தெரியல. இப்போ சூளாய் வீட்டுக்கு போகிற நல்ல யார் என்ன பண்ணாலும்னு அது மந்திர கண்ணில் வச்சு பார்த்து சொல்லிவிடும். ம் வாயக்கா போவ கிட்ட பேசுறதுக்கு வேலையே கிடையாது.
அழகு வேற இவ புருஷன். ம் ம் இவ புருஷன் இந்த வயசுலேயே சகிக்கலை. ம் ஒரு புள்ள பெற்று குண்டாகி உடம்பெல்லாம் பார்க்க ஒரு அளவுக்கு தெரிகிற போதே நல்லா இல்லாத தெரியுது. இதில் வர இருபது வயசுல இவ இந்த பொண்டை இந்த பொம்பளைக்காரி அந்த ஆளை அசமடக்க பார்த்துருக்கா. இவ ஒரு கல க கலப்பாடுக்காரி. ம் என்ன பேச வந்ததுக்கு என்ன நல்லா இழுத்து அவ தலையில கோத்து விட்டா பாரு இந்த சுள்ளி மாடு. எட்டியா ம் உன் புருஷன் இருக்கிற லட்சணத்துக்கு நாங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற வாட்டி போவேன். இவ ஒரு எடுபட்ட ஒபல் இருக்கு, போகிற இடத்தெல்லாம் தடுங்க பண்ணிக்கிட்டு நிற்கிறா இவ. ம் நீ கிளம்பு வா போவோம். செவனு வந்து நிற்கிறேன். செத்த நேரத்தில் என்ன போட்டு அம்மா பேல பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா. நமக்கு நேரம் சரியில்லை நிற்கிறேன். அவரை கா காலையில் காலன்ற பார்த்தோம் மீன ராசிக்கு இன்னைக்கு அலைச்சல் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த மாதிரி இவ்வளோ மாட்டிக்கிட்டு நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. டீ வா போவோம், நம்ம போகிற இடத்த போய் பார்த்துட்டு வருவோம். இந்த மாதிரி ராவு காலத்துக்கிட்ட நம்மளை பேசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கேன் ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றும் வா போவோம். ம் இருக்க இருக்க பேச்சு சண்டை தான் வளர்ந்து வளர்ந்துக்கிட்டு போகும். டீ ம் நான் சொல்கிறத கேளு. அட்டியே சரியான பொம்பளையா இருந்தாலும் என்கிட்ட மோதிட்டு போட்டி சூளாயி வேலாயின்ற. ம் ஏட்டி நல்ல பொம்பளையா இருந்தா நீ என்ன தெரியுமா பண்ணியிருக்கணும்? உன் புருஷனுக்கு எனக்கு என்ன பிரச்சனை இருக்குது, என்ன ச என்னடி சந்தேகப்படுற மாரி பேசுறிய, அதெல்லாம் என்ன எனக்கு கிளியர் பண்ணிட்டு போட்டி. உன் புருஷங்காரனும் வரட்டும், இன்றைக்கி சாயங்காலம் என் புருஷங்காரன் வரட்டும். இன்றைக்கி நான் இதை பெரிய பஞ்சாயத்துக்கு கொண்டு போல அப்புறம் தாண்டி இருக்குது நான் யாருன்னு தெரியுமிட்டி தெரியும் உனக்கு. ம் திமிரு பிடிச்சவள உன்னிக்கிட்ட வந்து என் வீட்டில் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொல்லி சண்டை வாங்க வந்தால் உன் புருஷன் நான் உன் புருஷன் ரொம்ப அழகு வடியுது பாரு. உன் புருஷனுக்கு இருபது வயசில் மூக்கு ஒழுவன் முட்டி மூக்கு, அந்த மூக்கை சிந்தி போடுறதுக்கு கூட உன் உன் புருஷங்காரனுக்கு ஒரு விவஸ்தை தெரியாது. ம் சுத்தமத்தனா என்னன்னு தெரியாது. அந்த ஆளை நான் அசமடக்க வர பார்த்தேன். எட்டி எனக்கு என்ன வயசாகுது, உன் புருஷனுக்கு என்ன வயசாகுது, என்ன அடி வச்சு வச்சுக்கிட்டு இருக்கிற? எட்டி வழக்கமாத்த எடுத்தோன்னு வச்சுக்க போட்டு வரசு விடுவோம் வரசி பார்த்துக்க. ம் மரியாதையோட பேசு. ம் டிப்பு டாப்பா ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறாங்க, நல்லா கண்ணாடி போட்டுக்கிட்டு சைலாக பேகு மாட்டிக்கிட்டு சடப்பின்னி போட்டுக்கிட்டாக்கா எனக்கு வயசு இருபத்தொன்னுன்னு நினச்சிக்கிட்டு எட்டி எட்டி எனக்கு ஐம்பது வயசு ஆகுது. என்ன போய் என்ன பேச்சு பேசி எப்படி ஆம்பளை கூட சேர்த்து வச்சு பேசுகிறா பாரு என் புள்ள வயசில் இருக்கிறவனை. ம் உன்னை என்னட்டான் பண்ணுறதுன்னு தெரியலையே. நீ எல்லாம் ஒரு மட்டமான ஆளட்டி உன்கிட்ட வந்து பேச்சு கொடுத்த பாரு.
சத்தியமாக சொல்கிறேன், இன்னைக்கு எவ வச்சான்னு தெரியல உன் வீட்டில் மைய மந்திரம். இனி உன் நீ உன் வாழ்க்கை கெட்டு போகணுன்னா அது என்னால் தாட்டி உன்னை நான் பார்த்துக்கிறேன் போரு.
நீ தான் இதுக்கு சாட்சி அக்கா. என் வாழ்க்கை கெட்டு போகிறதுக்கு இவ தான் காரணமா. என் பு- என் பு- என் புருஷங்காரன் என்னம்மா பண்ணுறான்? மூக்கு ஒழு மூக்கு ஒழுவுறதா சிந்துறான், என்னம்மா பண்ணுறான்? ம் இல்லை என்ன என்னம்மா காலில் மிரிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு என்ன என்னனாலும் பண்ணிட்டு கிடக்கட்டும். என்னம்மா என் புருஷனை பற்றி இது குறை சொல்ல வருது, இது லட்சணத்துக்கு. இவ புருஷன் மூஞ்ச பார்த்துருக்கிறியா? ஐயோ ஐயோ கடவுளே. அக்கா, அவ புருஷன் மூஞ்சில காக்கா எச்ச முட்டை மாதிரி இருக்கும் கா, எச்ச முட்டை மாதிரி. ம் உ- மூஞ்சி ஃபுல்லாக வெள்ளை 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 வெள்ளையா அங்கே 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 சுண்ணாம்பு அடிச்ச மாரி இருக்குதும். தோலை உறிஞ்சி உறிஞ்சி இவர் இவ இவ பேசுகிற பேச்சுக்கு என் புருஷனை குறை சொல்கிறா. ம் என்னம்மா நான் கோவத்தில் சொல்லிவிட்டேன்னா அதுக்குன்னு என் புருஷனை என்ன பாடுபடுத்தி பேசுகிறா பத்தியா? ம் இருக்கட்டும் இருக்கட்டும், நம்ம போய் வந்துவிட்டு அப்புறம் பேசுவோம் இவகிட்ட.
ஏட்டி இன்னும் சத்த நேரம் அவகிட்ட பேசணும்னா அவ்வளவு தாண்டி அவ குளிச்சு இப்போ அங்கேயே குழியை தோண்டு ரெண்டு பேரும் புடச்சி விடுறா புடச்சி. ம் சீக்கிரம் வாட்டி அவ வர எங்கிட்ட அது கிளம்பிட போறாத சூளாயி. போங்க டீ போங்க, உங்களுக்கு நான் வைக்கிறேன் பாரு பெரிய வேட்டா. ம் என்னம்மா பேசிட்டு போகிறாளுவோ, நின்று தைரியம் உள்ளவளோ நின்று பேசுவாளுவோ, என்னம்மா எவ விட்டையே கெடுக்க போகிறாளுவோ போல் இருக்கு. அதான் இவ்வளோ சண்டை நடந்தாலும் சொரணை கட்டு போய் தட்டி விட்டுட்டு போகிறாளுவோ, தட்டி விட்டுட்டு. நான் வச்சுக்கிறேன், சாயங்காலம் வா, உன் புருஷன் வேலைக்கு போய் வரட்டும். ம் இவ புருஷன் ரொம்ப அருமையான புருஷன். ம் இவன் நல்லா வருது வாயில். சின்ன புள்ளிவனும் பார்க்க மாட்டாளுவோ இந்த காலத்தில், வயசானவனும் பார்க்க மாட்டாளுவோ, எல்லாம் எல்லாத்துக்கும் எல்லாம் சமம்னு பேசுகிறாளுவோ எடுபட்டவளுவோ.